இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து என் மனசை போட்டு பாதிச்ச ஒரு டாபிக்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா புறா எச்சத்தினால நமக்கு எதுவும் பிரச்சனைகள் வந்துருமோன்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப பயந்துட்டு தான் இருந்தேன். ஸோ இந்த வீடியோ வந்து நான் லாஃப்ட் கிளீன் பண்ணும்போது ஒவ்வொரு தடவையும் ஒரு சேஃப்டியா பண்ணுவேன் நான். ஸோ அது வந்து எனக்கு ஒரு தெளிவானதுக்கான ரீசனை வந்து உங்க கூட ஷேர் பண்ணலாம். ஸோ இதை வந்து நம்ம எப்படி முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டியா பண்ணலான்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்றேன். ஸோ உங்க எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு சந்தேகம் இருக்குன்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ புறா வளர்க்கறதுனால நமக்கு வந்து உண்மையிலேயே நுரையீரல் பாதிக்குமா, ஸோ புறாவோட எச்சத்துல வந்து இந்த மாதிரி ஒரு வைரஸ் கிருமி இருக்கா அப்படின்ற சந்தேகம் வந்து எல்லாருக்குமே இருக்கும். ஸோ ஒருத்தரும் பயம் எனக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா லாஃப்ட்டுக்குள்ள போறதுக்கு வைக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் பயமா தான் இருக்கும். ஸோ இதை வந்து நான் சில டாக்டர்ஸோடைய நிகழ்ச்சிகள்லாம் பார்த்துட்டு, ஸோ அதே மாதிரி ஆன்லைன்லயும் பார்த்துட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து இப்போ நான் வந்து இதை உங்களோட ஷேர் பண்றேன் நான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனல் பேர் தெரியல. ஸோ பெங்களூர்ல வந்து பொது இடங்கள்ல புறாக்கு வந்து ஃபுட் ஃபீட் பண்றதை ஸ்டாப் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இதை தான் காரணமா சொல்றாங்க. ஸோ இது இப்போ ரீசெண்டாக வந்தது. முன்னாடி வந்து இந்த ஆக்டருடைய ஹஸ்பண்ட் இறந்தது வந்து அது பழைய கதை. இப்போ ரீசெண்டாக வந்த வீடியோ பார்த்துட்டு தான் எனக்கு வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ கஷ்டம் எனக்கு வந்து வியூவர்ஸும் ஷேர் பண்ணியிருந்தாங்க, என்னோட ரிலேஷனும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதை வந்து நான் உங்களுக்கு இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு வாரத்துக்கான புறாவுடைய எச்சங்கள் தான். ஸோ நான் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நாள் விட்டெல்லாம் கிளீன் பண்ணலை. மேக்சிமம் ஒரு வாரத்துல இருந்து 10 நாளுக்குள்ள இருக்கக்கூடிய புறாக்களோட எச்சங்கள் தான் இவ்வளோ காணும். ஸோ இது வந்து நான் எடுத்து இப்போ கிளீன் பண்றதுக்கு முன்னாடி கையில பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிளவுஸ் போட்டிருப்பேன். ஸோ என் கைகளில் படாத அளவுக்கு நான் கிளவுஸ் போட்டிருப்பேன். காலில் வந்து எப்பவுமே ஒரு ஷூ போட்டிருப்பேன். ஸோ இன்னைக்கு நான் போடலை. அதே மாதிரி ஸ்லிப்போ ஷூவோ கன்ஃபார்மாக போட்டுக்கோங்க. நல்ல ஒரு N95 அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு நார்மல் மாஸ்க் கூட போட்டுக்கிட்டு நீங்க இந்த வேலையை செய்யுங்க. இது எப்படி வந்து நமக்கு உயிருக்கே உழ வைக்கிற அளவுக்கு புறால வந்து உண்மையிலேயே அந்த எச்சங்களால பாதிப்பு இருக்கு, அதை நான் மறுக்கவே மாட்டேன். ஸோ நமக்கும் ஒரு ஃபேமிலி இருக்குது. ஸோ நம்மளோட ஆசைக்காக மற்றவங்களும் பாதிக்கப்படக்கூடாதுன்ற ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் இந்த வீடியோ நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஸோ இதை வந்து நம்ம எப்படி வந்து சேஃப்டியா பண்றதுன்னு கேட்டீங்கன்னா, இப்போ புறா எச்சத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா அது வந்து உடனே வந்து போடுற எச்சங்கள் வந்து அந்த வைரஸ் கிருமியா மாறாது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு டைம் எடுத்துக்கும்னு சொல்லி தான் டாக்டர் சொல்றாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா 5ல இருந்து 6 நாள் வரைக்கும் அது வந்து நார்மலான ஒரு டிராப்பிங்ஸா தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் தான் அந்த வைரஸ் கிருமியா மாறி நமக்கு வந்து உள்ள போகும்னு சொல்றாங்க. இது வந்து நம்மளுடைய நுரையீரலை எப்படி போய் அடையுது, நமக்கு எப்படி பிரச்சனை ஆகுது இந்த புறாங்களோட டிராப்பிங்ஸ்ன்னு பார்ப்போம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து ஒரு 10 நாள் 15 நாள் வரைக்கும் நம்ம கிளீன் பண்ணாம இருக்கிறோம் கேஜை. ஸோ இப்போ ஒரு மரக்கூண்டு வச்சிருக்கிறோம். ஸோ உள்ள இருக்கிற இடங்கள்லாம் பறவைங்க பறக்கும் வைக்கும். ஸோ எல்லா இடங்கள்லயும் இந்த டிராப்பிங்ஸ் விழும். ஆனா வந்து என்னால முடியாதுங்க, அப்பப்போ கிளீன் பண்ண முடியாது, 4-5 நாளுக்கு ஒரு தடவை என்னால கிளீன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி மேல மேல அந்த எச்சங்கள் விழுந்து அதை கிளீன் பண்ணாமலே வச்சிருந்து அதுல இருக்கக்கூடிய அந்த புறாங்களோட ரெக்கை வந்து அந்த வைரஸோட ஒட்டிட்டு இருக்கும். ஸோ அது வந்து இந்த புறாங்க பறக்கக்கூடிய அந்த ரெக்கைங்களோட காத்துனால நம்மளோட மூக்கு வழியா உள்ள என்டர் ஆகும். ஸோ அந்த ரெக்கை போய் நம்மளோட நுரையீரல்ல அந்த ஈரத்தன்மை இருக்கிறதுனால அதுல போய் ஒட்டி அந்த ரெக்கையில உள்ள கிருமிங்க வந்து நம்ம நுரையீரல்ல ஸ்ப்ரெட் ஆகி தான் நமக்கு வந்து இந்த டிசீஸ் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். உடனே பாதிக்குமான்னு கேட்டா அப்படி சொல்ல முடியாது. இதுக்கு ரொம்ப நாளா வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க தான் வந்து நாளடைவுல இதுக்கு வந்து நமக்கு பாதிச்சிருக்குன்றதே தெரிய வரும். ஸோ இப்போ இதுக்கு வந்து நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, ஸோ இது வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் அந்த மாதிரி இடங்கள்ல மொட்டை மாடி எப்பவுமே பூட்டிடுவாங்க. ஸோ மேல வந்து யாரும் போக மாட்டாங்க வர மாட்டாங்கங்கும் போது புறாங்க வந்து அந்த இருக்கக்கூடிய ஜன்னல்கள் இந்த மாதிரி இடங்கள்ல வந்து தங்கி இருந்து முட்டை வச்சு குஞ்சு பொரிச்சு அந்த டிராப்பிங்ஸ் வந்து அங்கேயே விழுந்து விழுந்து சூரியனோட ஒளி மெயினா படாம அந்த கிருமிங்க வந்து சாகாம இருக்கும். ஸோ வெயில்ல பட்டாலே அந்த கிருமிங்க மேக்சிமம் வந்து செத்து போயிடும். ஸோ அந்த மாதிரி கிருமிங்க சாகாம அந்த நிழல்ல இருக்கிறதுனால அதை வந்து சுவாசிக்கும் போது நுரையீரல் பிரச்சனை சீக்கிரமா வரும் இந்த அப்பார்ட்மெண்ட்டுங்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இந்த ஏசி பாக்ஸுங்கள்ல ரொம்ப நாளா ஆட்கள் வராம போகாம இருக்கக்கூடிய இடங்கள்ல புறாக்களோட கூடு எச்சங்கள் விழுந்து அதை கிளீன் பண்ணாம இருக்கிற பட்சத்துல கண்டிப்பா இது வந்து நுரையீரல் பிரச்சனை ஏற்படுத்தும். இப்ப நம்மள மாதிரி லாஃப்டை வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி 5 நாள் 6 நாள் ஆகும்னு சொல்றாங்க அந்த வந்து வைரஸா மாறுறதுக்கு. அதுக்குள்ளேயும் நம்ம அதை வந்து கிளீன் பண்ணிட்டு அதுக்கு கீழே போடக்கூடிய அந்த ட்ரேகளோ இந்த மாதிரி மைக்காக்களோ அட்டைகளோ அதை எடுத்து நம்ம வெயில்ல நல்லா காய வச்சுட்டு ஸோ இந்த டிராப்பிங்ஸ் எல்லாத்தையும் நம்ம கலெக்ட் பண்ணி ஒரு பிளாஸ்டிக் பேக்ல போட்டு நல்லா இறுக்கி கட்டி வச்சுட்டு அதை கொண்டு போய் நம்ம வேற யாருக்கும் பாதிப்பு இல்லாம நம்ம டஸ்ட்பின்ல போடுற வரைக்கும் இது எந்த பிரச்சனையும் உண்டு பண்ணாது. இப்போ எனக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சோண்டு தேவைப்படுற அளவுக்கு நான் செடிங்கள்ல போட்டுருவேன். ஸோ அந்த செடிங்கள்ல போடும் போது இது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து செடிங்களை காய விட மாட்டோம். ஸோ ஈரப்பதம் கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். அப்ப தண்ணியில இருக்கும் போது இதுல இருக்க டஸ்ட் வந்து நமக்கு வந்து உள்ள வந்து போய் நமக்கு நுரையீரல் பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி. அதுவும் இல்லாம செடிங்கள்ல இருக்கக்கூடிய மண்புழு இந்த மாதிரி பூச்சிகள் வந்து இந்த தண்ணி வந்து ஊத்தும் போது அந்த டிராப்பிங்ஸ் கரைஞ்சு உள்ள போறதுனால அது வேர்களுக்கு அடியில இருந்து இதை சாப்பிடுறதுனால ஸோ இதுங்களை இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ் எல்லாமே அங்கேயே வந்து நமக்கு எந்த பாதிப்பும் உண்டாகாம செடிங்களுக்கான ஊட்டச்சத்தா மாறிடும். ஸோ இதை வந்து நம்ம கொஞ்சோண்டு அளவுக்கு எடுத்து செடிங்களுக்கு போட்டுட்டு மீதியை வந்து நான் எவ்ரி வீக்லி ஒன்ஸ் வந்து நான் க்ளீன் பண்ணி கொண்டு போய் போட்டுருவேன். ஆனா வந்து இதுக்கு நம்ம சோம்பேறித்தனம் பட்டுட்டு இல்லை என்னால க்ளீன் பண்ண முடியாதுன்னு சொல்லி ரொம்ப அளவுக்கு அதிகமான பறவைகளை சேர்த்து வச்சுட்டு இருக்கும் போது தான் இது நமக்கு வந்து பிரச்சனையா மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் உங்களுக்கு வந்து நான் ஒரு முக்கியமான விஷயத்த ஷேர் பண்ணுவோமேன்னு சொல்லி சொல்றேன். ஸோ புறா வந்து நமக்கு எந்த அளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்குதோ அந்த அளவுக்கு இந்த டிராப்பிங்ஸ்ல கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இருக்கதான் செய்யுது. அதுவும் ஏதாவது ஒரு நோய் இருக்கக்கூடியவங்களுக்கு சீக்கிரமா இது வந்து அஃபெக்ட் ஆகும்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ வீட்டுல யாருக்காவது வீசிங்கோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு எந்த பாதிப்பும் வராத அளவுக்கு சேஃப்டியா வளர்க்கறது பெட்டருங்க. அது இல்லாம இந்த ஸ்மோக்கிங்லாம் பண்றதை விட இது வந்து ரொம்ப நுரையீரலை பாதிக்குமான்னு கேட்டா தெரியலங்க. ஆனா வந்து இதுல வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் ரிஸ்க் இருக்குதுன்றது 100க்கு 100 உண்மை. ஸோ எல்லாரும் இதை தெரிஞ்சுக்கோங்க. ஒரு மாஸ்க் வந்து போட்டு போயிட்டு இதை ப்ராப்பரா கிளீன் பண்ணி சேஃப்டியா வளர்த்துக்கோங்க. இதுக்காக தான் இந்த பதிவு வந்து நம்ம ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதை மேக் பண்ணதுக்கான விஷயமும் அதுதான். ஸோ எல்லாரும் ஒரு சேஃப்டியா இருங்க. இந்த பயம் எனக்கு ரொம்ப நாளாவே இருந்துச்சு. அதை வந்து நம்ம ஷேர் பண்ணலாமா வேணாமான்னு முதல்ல தெரிஞ்சுக்காம சொல்லக்கூடாதுன்றதுக்காக தான். அதே மாதிரி இதை வந்து நீங்க வெயில்ல காய வச்சதோட நிறுத்திக்காம மறுநாள் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கிருமி நாசினியை வச்சு நீங்க இதை வந்து கிளீன் பண்ணும் போது தெளிச்சு விடும் போது இன்னும் உங்களுக்கு சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். அந்த அந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து நான் உங்களுக்கு இப்போ நான் ஷேர் பண்றேன். அந்த மருந்தோடைய பேர் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன், பிக்கா போடுறேன் பாருங்க. இது கொஞ்சம் விலை அதிகமா இருந்தாலும் ஒரு ஃபார்முக்குன்னு இப்போ நம்ம தெளிக்கும் போது ரொம்ப ரொம்ப கம்மியான அளவுக்கு தாங்க யூஸ் பண்ண போறோம். இது வந்து ஒரு வருஷ கணக்கா வரும்ன்ற ஒரு ப்ராடக்ட் தான் இது. ஸோ இதை நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஃபார்ம்ல பெரிய பெரிய பவுட்ரிஸ்லாம் இங்க இந்த எல்லா இடத்துக்கும் இதை வந்து தெளிச்சு விடுறாங்க. இது தெளிக்கிறதுனால கிருமிகள் வந்து முக்கியமான நிறைய வைரஸுங்க அழிக்கப்படுது. ஸோ இதை வந்து நான் அந்த பிக்கை வந்து உங்களுக்கு ஆட் பண்றேன். வேணுன்றவங்க இதை வந்து புரோஜனமா வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு நல்ல கண்டென்ட்டோட நல்ல டாபிக்கோட உங்களுக்கு அடுத்த ஒரு வீடியோ தரேன் நான்.